அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று துலா மாதம் என்று அழைக்கப்படும் ஐப்பசி முதல் நாள் சனி மஹா பிரதோஷம். தீபாவளி அமாவாசைக்கு 2 நாட்களுக்கு முன்னதாக வரும் திரையோதசி தனத்ரயோதசி என்று அழைக்கப்படுகிறது. இதை தந்தேராஸ் என்றும் வழிபடுவார்கள். இவ்வளவு சிறப்பான தினமான என்று ஆயுர்வேத வைத்தியத்தின் கடவுளாக வழிபடப்படும் ஸ்ரீ தன்வந்திரி பகவான் பாற்கடலில் அமிர்த கலசத்துடன் அவதரித்த புண்ணிய தினமாகவும் தன்வந்திரி ஜெயந்தியாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. தன்வந்திரி பகவான் மகாவிஷ்ணுவின் மற்றொரு அவதாரமாகும். இவரே அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அருள்பவராவார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம. அன்பர்கள் அனைவரும் தீபாவளியை மகிழ்ச்சியுடன் கொண்டாட இறைவன் அருளட்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.